கிளிநொச்சி மாவட்டத்தின் காணாமலாக்கப்பட்ட உறவுகளை உறவுகளுடைய நாங்கள் நேற்றைய தினம் நூறாவது நாளாய் ஒரு மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டமாக சகல மாவட்டத்திலும் உள்ள காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் குடும்ப உறவுகளை அழைத்து அதனை நடாத்தியிருந்தோம். உண்மையிலேயே எங்களுடைய கோரிக்கைகள் நியாயமானதும் நீதியுமானதுமான கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து இந்த போராட்டத்தை இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். மேன்மதகு ஜனாதிபதி அவர்கள் எமது கோரிக்கைக்கு சரியான ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டு அதுக்கான எங்களுடைய பிள்ளைகளுக்கான விடுதலையையும் அவர்களோடு நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்கான அவாவையும் அவர் புரிந்து கொண்டு செயற்படுவார் என்ற நம்பிக்கையில் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்தோம். எங்களுடைய போராட்டத்துக்கு அவர்கிட்ட இருந்து எதுவித தகவலும் வராத பட்சத்திலும் கூட கிளிநொச்சி மாவட்டத்தின் அரசாங்க அதிபர் வந்து தான் எடுத்து கூறி எங்களுக்கு அதற்கான ஒரு நாளினை குறித்து தருவதாக கூறியிருந்தார். உண்மையிலேயே நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவர் பிரதமர் ஊடாக அதனை நடைமுறைப்படுத்த இருந்தார். நாங்கள் பிரதமர் ஊடாக வருகின்ற செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக, பாவப்பட்டவர்களாக இருக்கின்றோம். காரணம், நாங்கள் பிறந்து தவழ்ந்து விளையாடிய மண்ணிலே கோவிலே வந்து பொங்கல் சாப்பிட்டு விட்டு இந்த பிரதமர் எங்களுக்கு சொல்லியிருந்தார், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் இறந்து விட்டார்கள் என்று. தற்போது நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்த பின்பு அவர் பாராள அங்கே கூறியிருந்தார் கொழும்பிலே, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் வெளிநாடுகள் சென்று விட்டார்கள் என்று. உண்மையிலேயே எங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு சென்றிருந்தால் இலங்கை அரசிடம் பதிவுகள் இருந்திருக்கும், அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் இந்த நாட்டிலே இருக்கின்றார்கள் என்ற உண்மை இலங்கை அரசுக்கு தெரியும். அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். யுத்தம் முடிந்த பிற்பாடு நாங்கள் எங்களுடைய உறவுகளை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய சகோதரர்களை இலங்கை இராணுவத்திடமும் இலங்கை அரசிடமும் தான் ஒப்படைத்தோம். யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது கொல்லப்பட்டவர்களையோ அல்லாட்டால் அதன்பால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களையோ நாங்கள் தேடவில்லை. யுத்தம் முடிந்த பிறகு இராணுவத்தின் கையிலேயும் இலங்கை அரசுட்டையும் கொடுத்த எங்களுடைய உறவுகளை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த நல்லாட்சி அரசாங்கமாவது, இந்த மேன்மதகு ஜனாதிபதியாவது எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தருவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் தெருவிலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த எட்டு வருட காலமும் நாங்கள் பலதரப்பட்ட அமைப்புகள், அரசு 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 சார்பற்ற நிறுவனங்கள், அரசியல்வாதிகளை நம்பி எங்களுடைய உறவுகளை தேடுவதென்ற இட தூரத்தை நாங்கள் நிறையவே பின்னோக்கி தள்ளி இருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு தீர்வு பெறாத பட்சத்திலே நாங்கள் பெற்ற பிள்ளைகளை நாங்கள் தான் தேட வேண்டும் என்ற நோக்கிலே தெருவிலே இறங்கி எதுவித பாதுகாப்பு மற்ற சூழலில் எல்லா பல இன்னல்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து பல அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுத்து நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தினோம். உண்மையிலேயே நாங்கள் இந்த நூறாவது நாளிலே எங்களுக்கு மேன்மதகு ஜனாதிபதி அவர்கள் சரியான ஒரு தீர்வை பெற்று தருவார். அவருடைய ஆணித்தரமான ஒரு உறுதிப்பாடுடைய ஒரு அதிபரால் எங்களுக்கு நல்ல ஒரு தர தீர்வு வரும், பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தார் ரோட்டிலே இருந்து போராடினோம். ஆனால் எங்களுக்கு பதில் வரவில்லை. பின்பு நாங்கள் கச்சேரியை போய் சென்றடைந்து ஜிஐ ஊடாக அதற்குரிய திகதியையும் அதை சந்திப்பதற்குரிய நாளினையும் கேட்க இருந்த போது போலீஸ் மா அதிபர் அவர்கள் ஆளுநர் ஊடாக தனக்கு செய்தி வந்திருக்கிறதாகவும் அவருடைய கதைத்து ஜனாதிபதியிடம் உங்களை சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்து தருவதாகவும் கூறி ஆளுநர் அலுவலகத்திலிருந்து அவருடைய செயலாளரால் எங்களுக்கு ஒரு எழுத்துப்பட இரண்டு வார கால அவகாசம் கேட்டு அந்த இரண்டு வார காலத்துக்குள் ஒரு திகதியினை குறித்து ஜனாதிபதி அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்வதாக கூறியிருந்தார். அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு நேற்றைய போராட்டத்தை கை முடித்து நாங்கள் மீண்டும் பந்தலிலே எங்களது கவனஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நூற்றி ஓராவது நாளாகவும் நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உறவுகளுக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய சகோதரர்கள் எங்களோடு சேர்ந்து வாழும் வரை, நாங்கள் அவர்களோடு சேர்ந்து வாழும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். உண்மையிலேயே மேன்மதகு ஜனாதிபதி அவர்களை சம் சந்திப்பதற்கான போராட்டம் அல்ல நேற்றைய போராட்டம், எங்களுடைய கோரிக்கைக்கு தீர்வு பெறுவதற்கான போராட்டம். இந்த போராட்டம் ஜனாதிபதி வந்து எங்களை சந்தித்து ஒரு அலுவலகத்தை திறந்தோ அந்த அலுவலகத்தினூடாக எங்களுக்கு பதில் தருவார் என்று சொல்லுவதாக இருந்தால் அதனை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய கோரிக்கை வந்து எங்களுடைய பிள்ளைகளின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட வேண்டும். வெளியிடப்பட்ட பின்னர் மறைமுகமான தடுப்பு முகாம்கள், சிறைச்சாலைகளை நாங்கள் சென்று பார்வையிட வேண்டும். அதன் பிற்பாடு இருக்கப்பட்ட தமிழ் உறவுகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய இந்த மூன்று கோரிக்கையில இரண்டுக்காவது ஜனாதிபதி அவர்கள் சரியான தகவல் தீர்வை தர வேண்டும், பதிலை தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட இந்த ரெண்டு வருட இந்த ரெண்டு வாரமும் நாங்கள் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றோம். இந்த ரெண்டு வார கால பகுதிக்குள் ஒரு சரியான ஒரு திகதியினை குறித்து என் மேன்மதகு ஜனாதிபதி அவர்கள் எங்களது கோரிக்கைக்கு சாதகமான தீர்வை பெற்று தருவார், தர வேண்டும். அந்த தீர்வோடு எங்களுடைய பிள்ளைகளின் பெயர் விவர பட்டியலோடு தான் எங்களை அவர் வந்து பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு நாங்கள் காத்திருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய மூச்சுள்ளவரை, எங்களுடைய வலிமை உள்ளவரை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் ஒன்று கூடி எங்களுக்காக, உங்களுடைய பெற்றார்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய சகோதரங்களுக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக நீங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு எங்களுடைய பிரச்சனையை முன்னெடுத்து போராட வேண்டும். உங்களுடைய சகோதரர்களின் விடுதலைக்காக போராட வேண்டும். உங்களுடைய உறவுகளின் விடுதலைக்காக போராட வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய மண் மீட்புக்காக போராடினார்கள், வீரச்சாவை தழுவினார்கள். ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்களோ இல்லையோ என்ற ஏக்கத்தோடு நாங்கள் இன்று வருவார்கள் நாளை வருவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்திருக்கின்றோம். நாங்கள் ஜடப்பொருளுக்கு வாதாடவில்லை, எங்களுடைய உயிர்களுக்காக வாதாடி கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய உறவுகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய போராட்டம் உண்மையிலேயே வெற்றி பெறும். நியாயமான போராட்டம், நீதிக்குமான போராட்டம். மேன்மதகு ஜனாதிபதி சகலதையும் அறிவார். சகலதையும் அறிந்தவராக இருந்தபடியால் தான் அவர்களை அவர்கள் அவரை நாங்கள் இந்த ஜனாதிபதியாக்கி எங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு பெற்று தர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு வாக்களித்தோம். நிச்சயமாக எங்களுடைய வாக்குரிமையை பெற்ற மேன்மதகு ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை நியாயம் என்று ஏற்று எங்களுக்கு இந்த ரெண்டு வார காலத்துக்குள் ஒரு திகதியினை குறித்து எங்களை வந்து சந்தித்து எங்களுடைய பிள்ளைகளுக்கான விடுதலைக்கான எங்களுடைய கோரிக்கைக்கான பதிலை தர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு தவறாகும் பட்சத்தில் நாங்கள் மீண்டும் ஒரு போராட்டத்தை ஆரம்பிப்போம். ஆனால் நேற்று ஆளுநர் எங்களுக்கு தெரிவித்த தெரிவித்தது ஜனாதிபதி வருவார், உங்களை சந்திப்பார், உங்களுடைய கோரிக்கைக்கான தீர்வை அவர் பெற்று தருவார் என்று. ஆனால் பின்பு அதே நேரத்தில் ஊடகங்கள் ஊடாக அவர் தெரிவித்திருக்கின்றார், தென்பகுதி மக்களும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், இராணுவம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது, யுத்தத்தில் இதெல்லாம் சகஜம், ஆனால் நாங்கள் எப்படி இவர்களுக்கு பதில் கூறுவது, அவர்கள் இல்லை என்ற ரீதியில் அவர் பேசியிருக்கின்றார். உண்மையிலேயே எங்களுக்கு மிகவும் மனவேதனைக்குரிய விடயம். ஆனால் எங்களுக்கு ஒரு ஒரு விதமாக பேசி ஊடகத்துக்கு ஒரு விதமாக பேசியிருக்கின்றார். இதை நாங்கள் எந்த வகையில் ஏற்றுக்கொள்வது? ஆனால் அவரது பேச்சு அவர் அதை அவர் அதை நியாயமாக்கிக் கொள்ளலாம். ஆனால் எங்களுடைய கண்ணீருக்கும் எங்களுடைய வேதனைகளுக்கும் எங்களுடைய உணர்வுகளுக்கும் மேன்மதகு ஜனாதிபதி அவர்கள் தான் பதில் கூற வேண்டும். மேன்மதகு ஜனாதிபதியினுடைய பிரதிநிதியாக, ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக அவர் இந்த பதிலை எங்களுக்கு நேற்று தந்தபடியால் இந்த இரண்டு வார காலமும் நாங்கள் பொறுத்திருந்து பொறுமையோடு இருந்து எங்களுடைய கோரிக்கைக்கு சரியான தீர்வை ஜனாதிபதியிடமிருந்து எதிர்பார்த்திருக்கின்றோம். அதற்கு மாறாக எங்களுடைய கோரிக்கைக்கு மாறாக ஏதாவது நடக்குமானால் எங்களுடைய உயிர்களுக்கு அவர்கள் அரசு மட்டுமல்ல சர்வதேசமும் கூட பதில் கூற வேண்டிய ஒரு நிலையில் நிலைக்கு நாங்கள் ஆளாக்கப்படுவோம் ஆளாக்கப்படுவோம் பட்டு படு ஆளாக்கப்படுத்துவோம். நிச்சயமாக எங்களுடைய போராட்டம் எங்களுடைய பிள்ளைகளோடு நாங்கள் சேர்ந்து வாழும் வரை ஓயப்போவதில்லை. எங்களுடைய பிள்ளைக்கு தீ எங்களுடைய பிள்ளைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் ஓயப்போவதில்லை. எங்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய போராட்டத்தை உண்மையிலேயே நாங்களும் தென்பகுதி மக்கள் போல் மற்றவர்களைப் போல் சந்தோஷமாக வாழ்வதற்காக வாழ ஆசைப்படுகிறோம். எங்களுடைய பிள்ளைகளோடு ஒரு நாளாவது நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதனை இந்த ஜனாதிபதி புரிந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைக்கு சரியான பதிலை தீர்வை தர வேண்டும். இந்த ரெண்டு வார காலமும் நாங்கள் பொறுமையோடு எங்களுடைய போராட்டத்தை நடத்துவோம்.
ரெண்டு வார காலமாக அவரை நீங்கள் நம்பி அந்த போராட்டத்தை கைவிட்டிருக்கீர்கள். நேற்று பாதையை மறைத்து இந்த போராட்டத்தை கைவிட்டிருக்கீர்கள். இரண்டு வருடமாக அவர் ஆட்சிக்கு வந்து, ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து இரண்டு வருட காலமாக அவர் இது சம்பந்தமான எந்த ஒரு வார்த்தையோ எதுவுமே கதைக்கப்படாத நேரத்தில் இந்த ரெண்டு வாரத்தை நீங்கள் எவ்வாறு நம்புகிறீர்கள்?
நாங்கள் ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து இரண்டு வருட காலமாகி இருந்தாலும் கூட நாங்கள் அரசியலையும் அரசியல்வாதிகளையும் எங்களை பின்பற்றி தங்கள் பின்னாலே எங்களை இழுத்து கொண்டு போனவர்களை நம்பி எங்களுடைய உறவுகளை நாங்கள் நேரடியாக களத்திலே இறங்கி தேடாமல் விட்டது எங்களுடைய தவறு. நாங்கள் பெற்ற பிள்ளைகளை நாங்கள் தான் தேட வேண்டும், இவர்களை நம்பி இனி பிரியோசனம் அல்ல என்ற ரீதியில் நாங்கள் தெருவுக்கு இறங்கி இன்றைக்கு நூற்றி ஓராவது நாள் நூற்றி ஓராவது நாள் என்று வாயால் பேசி போட்டு போகலாம். அந்த நூற்றி ஓராவது நாளும் இந்த தகர கொட்டகையிலே பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து பல பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வலிகளும் வேதனைகளும் எங்களுக்கு தான் புரியும். அதனை ஜனாதிபதியும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, அவர் மக்களின் நலன்களை அக்கறையாக கொண்டு ஆட்சி செய்பவர். நிச்சயமாக அதனை அவர் புரிந்து கொள்வார். எங்களுடைய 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 கேள்வி எங்களுடைய கோரிக்கைக்கான தீர்வை அவர் பெற்று தருவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் போராடுகிறோம்.
உங்களுடைய போராட்டத்துக்காக பல்வேறு தரப்பிடம் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழ் அரசியல் பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் மத்தியில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம் போராட்டத்திலே குறிப்பிட்ட அளவிலான மக்கள் பிரதிநிதிகளே தான் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து எவ்வாறாக இருக்கு?
உண்மையிலேயே நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கும் முன்பு இருபத்தி ஏழாம் தேதி, நாங்கள் முப்பதாம் தேதி நூறாவது நாளை கொண்டாட இருந்து கொண்டாடினோம். இருபத்தி ஏழாம் தேதி நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வடமாகாண சபை உறுப்பினர்களுக்கும் ஒரு அழைப்பிதழை கொடுத்திருந்தோம். எங்களை நீங்கள் வந்து பார்க்க வேண்டும், எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எடுத்து அதுக்கான தீர்வை உங்களால் தர முடியுமா என்று கேட்பதற்காக நாங்கள் அவர்களை அழைத்திருந்தோம். ஆனால் யாருமே வரவில்லை. எங்களை தேடி வந்தது கிளிநொச்சி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் குருகுல ராஜா அவர்களும் பசுபதி பிள்ளை ஐயா அவர்களும் தான் எங்களை தேடி வந்திருந்தார்கள். ஆனால் பாராளுமன்றம் சென்று கதைக்கிறது கூட ஒரு சிலர் தான், சிவசக்தி ஆனந்தனும் ஸ்ரீதரன் அவர்களும் தான் பாராளுமன்றத்தில் கூட ஒரு சில நாளில் ஒரு நேரங்களிலே கதைக்கின்றார்கள். அவர் பதினாறு பேர் பாராளுமன்றம் சென்றிருக்கின்ற தமிழ் தமிழ் பேசுகின்ற அரசியல்வாதிகள் பதினாறு பேர் பாராளுமன்றம் செல்லுகின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு நூற்றி ஓராவது நாளாக இருக்கின்ற வேளையில அந்த பாராளுமன்றம் சென்று அங்கு என்ன பேசுகின்றார்கள், சரி அவர்கள் பேசி இருந்தாலும் கூட அதை மக்கள்கிட்ட வந்து முறையிடுவதற்கு இன்னதுதான் நாங்கள் பேசினோம், இன்னதுதான் அங்கே நடக்குது, நாங்கள் இப்படித்தான் உங்களுக்காக வாதாடி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்ல ஒருவருமே முன்வரவில்லை. நேற்று நாங்கள் இன்றைய அந்த இந்த நிகழ்வினை நூறாவது நாள் நிகழ்வை நாங்கள் ஒரு வேறு விதமாக உண்மை.
அவர்களும் எங்களோடு வந்திருந்து கலந்து கொண்டு எங்கண்ட பிள்ளைகளுக்கு ஒரு தீர்வை பெற்று தர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் ஒரு சில பேர் தான் வந்திருந்தார்கள்.
மாகாண மாகாண சபை உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது.
மாகாண சபை உறுப்பினர்களுக்கு கூட அழைப்பு விடு விடுத்திருந்தோம், அவர்கள் கூட வரவில்லை. இங்கே வருகை தந்திருந்தது செல்வன் அடைக்கலநாதன், ஸ்ரீதரன், சிவசக்தி ஆனந்த், மிஸ் ஸ்ரீ ஸ்ரீஸ்காந்த ராஜா சாந்தி அவர்கள் தான்.
சாந்தி.
உண்மையிலேயே இந்த நாலு பேரும் தான் எங்களுடைய எங்கண்ட இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து அங்கே பேசுகின்றார்கள் என்று நாங்கள் இதில் இருந்தே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மற்றவர்கள் போய் தங்களுடைய கதிரையையும் தங்களுடைய அரசியலையும் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வையும் பார்க்கிறார்கள் போல் தான் இருக்கிறது. உண்மையிலேயே எங்களுக்கு மிகவும் கவலைக்குரிய வேதனை. இந்த அறுபது அடி பந்தலிலே இந்த தகர கொட்டகையிலேயே நாங்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கு உண்மையிலேயே சொல்ல அந்த எங்கள்கிட்ட வந்தவர்களை கூட நாங்கள் அவர்களை ஏசி அவர்களை அவர்களை அவர்களுடைய மனதை புண்படுத்தும் அளவுக்கு பேசக்கூடிய ஒரு இந்த வலிகள் வேதனைகளோட தான் நாங்கள் இருக்கிறோம். என்னென்ற எங்களோட வலிகளை வேதனைகளை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாகவே எங்களுடைய மனிதர்கள் இல்லை என்று எங்களுக்கு கவலையாக இருக்கிறது.
கடைசியாக ஒரு கேள்வி, நீங்கள் வாக்களித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை வாக்களித்து அவர்கள் வெற்றி பெற செய்தீர்கள். ஆனால் பிரதமரை வந்து தங்கள் இடங்களுக்கு அழைத்து சென்று சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நொங்கு குடிக்க வை வைத்திருக்கிறார்கள், உணவு அருந்த வைத்திருக்கிறார்கள். ஏன் இங்கே கூட்டிக் கொண்டு வந்து உங்களிடம் சந்திக்கப்படையில்லை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது பிரதமரை?
அதுதான் நான் இப்ப சற்று முன்னுக்கு சொன்னேன். கத அரசியலுக்கு போனவர்கள் கது தங்களுடைய பதவியையும் கதிரையும் தக்க வைக்கத்தான் முனைவார்கள். அது அதே நேரத்தில் எனது பிள்ளை அந்த அந்த இடத்துல இருந்தாலும் அவனும் அந்த அரசியலைத்தான் நடத்துவான். ஆனால் அரசியல் வேற, எங்களுடைய வலிகள் வேதனைகள் வேறு என்று நாங்கள் நல்லாவே புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த நூறு நாளிலும் அந்த அரசியலை நாங்கள் எங்களுக்குள்ளே ஒப்பிட இல்லை, நாங்கள் அரசியல் போராட்டம் நடத்த இல்லை. அரசியலுக்கு அரசியலில் நாங்கள் எப்போ அப்புறம் தள்ளி வச்சிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய பிள்ளைகளோடு நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று. அவர்கள் எப்படி தங்கள் தங்கள் குடும்பங்களோடு ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்து தங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டு கொண்டு போகிறார்களோ அதே போல எங்களுடைய பிள்ளைகள் எங்களோடு வந்தால் எங்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய பிள்ளைகள் தீர்த்து வைப்பார்கள். மற்றவர்கள் எங்களுடைய பிள்ளை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க இயலாது, அவர்கள் முன்வரவும் மாட்டார்கள். அதுக்காகத்தான் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம்.